Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து வீட்லேயே எப்படி சிம்பிளாக ஆப்பிள் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பிளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இங்கிலீஷில் ஒரு proverb, an apple a day keeps the doctor away அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடம்புக்கு தேவையான அத்தனை மினரல்ஸ்களும் வைட்டமின்ஸும் இந்த ஆப்பிளில் இருக்குது. நம்ம வந்து பொதுவாக உடம்பு சரியில்லாதவங்களை பார்க்க போகும்போதும் ஆப்பிள் தான் வாங்கிட்டு போவோம். இது ஏன் அப்படின்னா அவங்க உடம்பு வந்து சீக்கிரம் தேறி அவங்க உடல் வலிமை பெறணும் அப்படின்றதுக்கு தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார் சத்து நிறையா இருக்குது. ஸோ அல்சைமர் நோய் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க மூளை செல்கள் வந்து அழியாமல் பாதுகாக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஆப்பிள் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கும்போது ரெட் கலராக இருக்கும், நல்லா டார்க் ரெட் கலராக இருக்கும் ஒரு வகையான ஆப்பிள். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நிறைய வேக்ஸ் கோட்டிங் இருக்கும். இந்த மாதிரி ஆப்பிள் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப வேக்ஸ் கோட்டிங் இருக்காது. பட் எந்த டைப்பாக வாங்கினாலும் நம்ம இப்போதைக்கு வந்து அதோட தோலை சீவி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் சேஃபர் சைடுக்கு. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம இதோட தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துடலாம். ஆப்பிளோட தோலை சீவிட்டு நம்ம அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் வந்து நான் பனங்கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகரும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஆனால் நாங்கள் வந்து பனங்கல்கண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 3/4 கிளாஸ் வந்து சில்டு மில்க். இப்போ இது 3 தான் நமக்கு தேவை. இதை நம்ம இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிருவோம். மிக்சியில் நம்ம ஃபஸ்ட்டு ஆப்பிளை போட்டுக்கலாம். அப்புறம் பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மில்க் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திரும்பவும் அடிச்சுக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டும் அடிச்சுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஆப்பிள் ஜூஸ் தயாராகிடுச்சு. சில பேருக்கு வந்து ஆப்பிள் சாப்பிட்றது பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக சாப்பிட்றலாம், சத்தும் அவங்களுக்கு சேரும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.